بسم الله الرحمن الرحيم.
ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك، فإن فعلت فإنك إذا من الظالمين. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو، وإن يردك بخير فلا راد لفضله، يصيب به من يشاء من عباده، وهو الغفور الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துவாவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறைகளையும் பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு படைத்தவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக, படைத்தவனிடமே தன்னுடைய தேவையை கேட்க வேண்டும் என்பதற்காக துவா என்று சொல்லப்படக்கூடிய பிரார்த்தனையை இறைவன் நமக்கு இபாதத்தாக வழிகாட்டியிருக்கின்றான். எனவே அந்த இபாதத்தை அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக அல்லாஹ்விடத்திலேயே நாம் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மன உறுதியோடும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றது. அதே நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றையும் நாம் இணையாக்கி விடக்கூடாது. எந்த ஒன்றை கேட்பதாக இருந்தாலும் நன்மையை தீமை செய்யக்கூடிய ஆற்றல் யாரிடத்தில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட அல்லாஹ் ஒருவனிடம்தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனையில் கடுகளவு கூட அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடாது. இணை கற்பித்தக்கூடிய காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் உலகத்தில் இணை வைப்பு அதிகமாக உருவாகக்கூடிய வேலை பிரார்த்தனை துவாவில் தான். எனவே துவாவுடைய விஷயத்திலே நாம் அல்லாவிற்கு எந்த ஒன்றையும் இணை கற்பித்து விடக்கூடாது. அல்லாஹ் அல்லாத படைப்பினங்களிடத்திலே நாம் பிரார்த்தனையும் செய்துவிடக்கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். எனவே நம்முடைய பிரார்த்தனைகளில் எந்த ஒரு இணை வைத்தலும் கலந்து விடாமல் அல்லாஹ் ஒருவனிடத்திலே நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா தெளிவாக குறிப்பிடுகிறான், நீங்கள் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரிடத்திலும் பிரார்த்தனை செய்யக்கூடாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்து யூனுஸ் 10வது சூராவினுடைய 106வது வசனத்திலே 107வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வலா ததுஉ மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக வலா யதுர்ருக ஃபஇன் ஃபஅல்த ஃபஇன்னக இதம் மினல் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா ததுஉ மின் தூனில்லாஹி, அல்லாஹ்வை இன்றி, அல்லாஹ்வை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாத எவர்களையும் நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள், துவா செய்யாதீர்கள். துவா கேட்பதாக இருந்தால் அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே நீங்கள் கேளுங்கள். படைப்பினங்களிலோ அல்லது இறந்துவிட்ட அடியார்களிடத்திலோ மரம் கொடி செடிகளிலேயோ நீங்கள் எந்த ஒன்றையும் இடத்திலேயும் அல்லாஹ் அல்லாதவற்றிலே நீங்கள் துவா செய்யாதீர்கள், பிரார்த்தனை செய்யாதீர்கள். அவரிடத்திலே நீங்கள் எந்த ஒன்றையும் கேட்காதீர்கள், அவர்களை அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லி காட்டுகிறார். வலா ததுஉ மின் தூனில்லாஹி, அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் அழைக்காதீர்கள், துவா செய்யாதீர்கள். மாலா யன்ஃபஉக வலா யதுர்ருக, உமக்கு எந்த ஒரு நன்மையையும் செய்ய முடியாத, உமக்கு எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்த முடியாத அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் அழைக்காதீர்கள், அல்லாஹ் அல்லாதவற்றிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள் என்று ரப்புல் ஆலமீன், நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றான். நீங்கள் பிரார்த்தனை செய்வதற்கு தகுதியானவன் யார்? உமக்கு ஒரு நன்மையை செய்வதற்கும் உங்களுக்கு ஒரு தீங்கை கொடுப்பதற்கும் யாரிடத்திலே வல்லமை இருக்கிறதோ அவனிடம்தான் நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும், அவனை தான் அழைக்க வேண்டும், அவனை தான் வணங்க வேண்டும் என்று அழகாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே உங்களுக்கு எந்த ஒரு நன்மையையோ தீங்கையோ ஏற்படுத்த முடியாத அல்லாஹ் அல்லாதவற்றை அழைக்காதீர்கள், பிரார்த்தனை செய்யாதீர்கள், அவர்களை வணங்காதீர்கள். ஃபஇன் ஃபஅல்த ஃபஇன்னக இதன் மினல் ஸாலிமீன். அவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாதவற்றை அழைத்தால் உங்களுக்கு எந்த விதமான நன்மையை தர முடியாத, எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்த முடியாத அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் வணங்கினால், அல்லாஹ் அல்லாதவற்றை அவரிடம் நீங்கள் பிரார்த்தித்தால், அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் அழைத்தக்கூடிய இந்த காரியத்தை நீங்கள் செய்துவிட்டால், அழகாக அல்லாஹ் சொல்றான், ஃபஇன் ஃபஅல்த, நீங்கள் செய்துவிட்டால், ஃபஇன்னக இதம் மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்களாக ஆகிவிட்டீர்கள், மிகப்பெரிய அநியாயத்தை செய்தவர்களாக ஆகிவிட்டீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துவா செய்வதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இறைவனை அழைப்பதிலே கவனம் இருக்க வேண்டும். இறைவனை வணங்குவதில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்ப நம்ம அல்லாஹ் அல்லாத யாரிடத்திலையும் பிரார்த்தனை செய்துவிடக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவற்றிலே நமக்கு எந்த ஒரு நன்மையோ தீங்கையோ செய்ய முடியாத எந்த ஒன்றையும் அழைத்து பிரார்த்தனை கேட்டுவிடக்கூடாது. அப்படி நாம் செய்தால், அப்படி ஒரு காரியத்தை நாம் செய்துவிட்டால் நாம் மிகப்பெரிய ஒரு அநியாயக்காரர், அக்கிரமக்காரர் என்று அல்லாஹு தஆலா நம்மளை குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே நம் துவாவுடைய விஷயத்திலே மிக தெளிவாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்விற்கு துவாவுடைய விஷயத்தில் இணை கற்பித்து விடக்கூடாது. துவாவில் தான் அதிகம் இணை வைத்தலை இந்த சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறது. துவாவை பொறுத்தவரை அல்லாஹ் ஒருவனிடம்தான் கேட்க வேண்டும், அவனிடம்தான் கரமேந்த வேண்டும், அவனிடம்தான் உதவி தேட வேண்டும். எனவே தான் அல்லாஹு தஆலா தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான், அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் அழைத்து பிரார்த்தித்து விடாதீர்கள், அல்லாஹ்விடமே அழையுங்கள். அப்படி நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் அநியாயக்காரர்கள் ஆகிவிடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹு தஆலா அந்த பிரார்த்தனைக்கு தகுதியானவனுடைய வல்லமையை பற்றி அல்லாஹ் நினைவூட்டுகின்றான். வையம் சசக் அல்லாஹ் பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு வ யுரித்க பி கைரின் ஃபலா ராத லி ஃபத்லிஹி யுஸீபு பிஹி மன் யஷா மின் இபாதிஹி வ ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வையம் சசக் அல்லாஹ் பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு, உங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால், உங்களை ஒரு தீங்கு கஷ்டமோ துன்பமும் அகற்றி பிடித்து விட்டால் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு, அவனை தவிர வேறு யாராலையும் அதை நீக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு ஒரு தீங்கோ கஷ்டமோ துன்பமோ துயரமோ ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அதை நீக்க முடியாது. எனவே அந்த அல்லாஹ்விடம் மட்டுமே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். வை அராத் வை யுரித்க பி கைரின் ஃபலா ராத லி ஃபத்லிஹி, அவன் உங்களுக்கு ஒரு நன்மையை நாடிவிட்டால், ஒரு நல்லதை கொடுக்க நாடிவிட்டால் அந்த பேரருளை எவராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை அல்லாஹ் ஒருவரிடம்தான் இருக்கிறது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அந்த பேரருளை தடுக்கக்கூடியவர் யாரும் இல்லை. எனவே நீங்கள் அந்த அல்லாஹ்விடம்தான் உதவி தேட வேண்டும், அந்த அல்லாஹ்விடம்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அந்த அல்லாஹ்வை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அந்த அல்லாஹ்விடம்தான் நீங்கள் துவா கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். யுஸீபு பிஹி மன் யஷா மின் இபாதிஹி, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹு தாலா அவன் நாடியதை அதை அடையச் செய்கிறான், பெற்றுக் கொடுக்கின்றான். வஹுவல் கஃபூரு ரஹீம், அவன்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக அடியார்கள் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தெளிவாக குறிப்பிடுகிறான். எனவே நமக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டுவிட்டால் அந்த தீங்கை, அந்த கஷ்டத்தை, அந்த துன்பத்தை அகற்றக்கூடிய முழு வலிமையும் அதிகாரமும் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு நன்மையை நமக்கு நாடிவிட்டால் அதை உலகத்தில் எவர் நாடினாலும் அதை தடுத்து விட முடியாது. அது அல்லாஹ் நாடியபடிதான் நடக்கும் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய வல்லமை பற்றி நினைவூட்டுகின்றான். எனவே அடியார்கள் துவா செய்வதற்கு மிகவும் ஏற்றமானவன், தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான். எனவே நீங்கள் அல்லாஹ்விடம் தான் துவா செய்ய வேண்டும். துவாவுடைய விஷயத்தில் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விடக்கூடாது. அல்லாஹ் அல்லாத எவர்களிடம் நீங்கள் பிரார்த்தித்து விடக்கூடாது. படைத்த ரப்பிடத்திலே தான் கேட்க வேண்டும். படைப்பினங்களிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்து விடக்கூடாது. படைத்த அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பதற்கான அழகிய ஆதாரத்தோடும் அழகிய விஷயத்தோடும் அழகிய இறைவனுடைய வல்லமையை குறித்தும் அல்லாஹு தாலா நினைவூட்டி நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பிரார்த்தனையை நாம் எப்போதும் நம்மை படைத்த அல்லாஹ் ஒருவனிடம்தான் கேட்க வேண்டும். அவன் அல்லாத வேறு யாரிடத்திலும் கேட்டுவிடக்கூடாது. அவன்தான் எந்த ஒரு நன்மையும் தரக்கூடியவனாக இருக்கிறான், எந்த ஒரு தீங்கையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த கொடுக்கக்கூடிய தீமையை தடுக்கக்கூடியவனும் அவன்தான் இருக்கிறான். நமக்கு எந்த ஒரு நன்மையை நாடுகின்றானோ அதை தடுத்துவிட எவராலும் முடியாது என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையை பற்றி நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம் அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்திக்க வேண்டும். நம்முடைய துவாவில் கடுகளவு கூட எந்த ஒன்றும் இணை வைத்து விடக்கூடாது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் எஸ் அலில்லா யக்திப அலைஹி, ரவாஹு திர்மிதி. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மல்லம் எது இல்லா, மற்றொரு ரிவாயத்திலே மல்லம் எது இல்லா யக்திப அலைஹி, எவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை என்றால் அல்லாஹ் நம் மீது கோபப்படுகிறான் என அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய பிரார்த்தனைகளை, துவாக்களை அல்லாஹ்விடம் மட்டுமே தான் கேட்க வேண்டும். அவனை தவிர வேறு யாரிடத்திலும் கேட்டுவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே நம்முடைய பிரார்த்தனையில் துவா கேட்பதில் அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றும் இணை கற்பித்து விடக்கூடாது. இது எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக கூறுகின்றார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் பிரார்த்தனை என்பது, துவா என்பது அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அந்த நேரங்களில் எந்த ஒரு இணை வைக்கக்கூடிய காரியத்தை நாம் செய்துவிடக்கூடாது. பிரார்த்தனை என்பது நம்மை படைத்த அல்லாஹ் ஒருவிடம் மட்டுமே கேட்க வேண்டும் என்று குர்ஆன் எடுத்துரைக்கிறது. குர்ஆன் எடுத்து சொல்லக்கூடிய இந்த போதனைகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய, படைத்த அல்லாஹ்விடத்தில் மட்டுமே பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.